ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷம், பணம், மனம் சுதந்திரமாக இருக்கட்டும். அழகான சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு நாம் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருப்போம், அதாவது ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்போம், இல்லை படிச்சுக்கிட்டு இருப்போம். நமக்கு பிடிச்ச சில விஷயங்கள் ஒரு கண்டிஷன் வரும்போது என்ன ஆகும்னா, அதில் ரொம்ப ஈடுபாடு வரும். ரொம்ப ஈடுபாடு வரும்போது என்ன பண்ணுவோம்னா, ஏற்கனவே நம்ம நண்பர்கள் கூட சுற்றி இருக்கலாம், நேரங்களை நம்ம வீணடிச்சிருக்கலாம் இல்லை. அந்த வீணடித்த நேரங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த ஜெயிக்கிறதுக்காக நம்ம மாற்றுவோம். இந்த ஜெயிக்கிறதுக்காக நம்ம மாற்றும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, கூட இருக்கிறவங்களுக்கு நம்ம மேலே கோபம் வரும். நீ ஏன் நம்ம கூட வர மாட்டேங்கிற, நீ பெரிய ஆள் ஆகிட்ட அப்படி தோணும். நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போக மாட்டோம், நம்ம வந்து விளையாட போக மாட்டோம், இல்லை சுத்த போக மாட்டோம். இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுவோம். நண்பர்களே, அப்படி உள்ள கண்டிஷனில் நீங்கள் இருக்கிறதாக இருந்தால், நான் வரலன்னு உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்கிறதா இருந்தால், நான் கல்யாணத்துக்கு வரலன்னு குடும்பங்கள்கிட்ட சொல்கிறதாக இருந்தால், நான் தேவையில்லாமல் ஷாப்பிங் வரலன்னு சொல்கிறதா இருந்தால், தேவையில்லாத எல்லாம் கட் பண்ணிட்டு உங்களுடைய இலக்குக்காக நீங்கள் ஓடுறதாக இருந்தால், யோசிக்கிறதாக இருந்தால், அதற்காக மட்டும் செயல்படுறதாக இருந்தால், விரைவில் உங்கள் இலக்கு உங்கள் கையில் வரும். இலக்குன்னு சொல்லக்கூடியது பணம் சம்பாதிக்கிற விஷயமாகட்டும், வீடு கட்டுற விஷயமாகட்டும், இல்லை பொறுப்பு வரக்கூடியதாகட்டும், நீங்கள் நினைக்கக்கூடியது உங்களுடைய இலக்கு. உங்களுடைய இலக்குன்னு நீங்கள் எது நல்லா தெளிவாக வச்சிருக்கிறீங்களோ அதற்காக நீங்கள் இந்த சந்தோஷங்களை எல்லாம் ஒதுக்கிறதாக இருந்தால் கண்டிப்பாக விரைவில் என்னதான் பிரச்சனை வந்தாலும் சரி, உங்கள் இலக்கு உங்கள் கையில். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு இது தெரிஞ்சு வச்சுருங்க.